google நிறுவனத்தில் எப்படியாவது வேலை கிடைச்சிடாதான்னு எத்தனையோ பேர் கனவோடு இருக்கிறாங்க. ஆனால் google செம்மறி ஆடுகளை வேலைக்கு வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஆடுகளோட சம்பளத்தை கேட்டால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. google நிறுவனம் ஏன் செம்மறி ஆடுகளை வேலைக்கு வச்சிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். உலகிலே மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனமான google company California mountain வியூவில் சுமார் 26 ஏக்கர்ல google company இருக்குது. இந்த கம்பெனியோட கட்டிடம் மட்டும் சுமார் 2 மில்லியன் சதுர அடியில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற google company இதுக்கு முன்னாடி சிலிக்கான் கிராபிக்ஸ் கம்பெனி கிட்ட தான் இருந்துச்சு. அவங்க கிட்ட இருந்து google company $319 million கொடுத்து, அதாவது இந்தியன் ரூபியில் 260 கோடிக்கு மேல கொடுத்து வாங்கியிருக்காங்க. google company கட்டிடம் சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி கட்டுறதுக்கு தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த கட்டட கலைஞர் கிளைவ் வில்கின்சன் என்பவரை அவர் தான் google company கட்டிடத்தை வடிவமைச்சார். இந்த கட்டடத்தை சுற்றி முற்றிலும் பசுமையா இருக்க புல்வெளி அமைச்சிருக்காங்க. புல்லு வளர்ந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் மிஷினை வச்சுதான் வெட்டுவாங்க. ஆனா google அதுக்கு மாறா செம்மறி ஆடுகளை வாடகைக்கு வாங்கி புல்ல மேய விடுறாங்க. அட ஆமாங்க, google company ஆடுகளை வாடகைக்கு வாங்குறாங்க. இவங்க இப்படி பண்றதை பாக்குறவங்க எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கும் போது இதுக்கு google company என்ன சொல்றாங்கன்னா, புல்ல வெட்டுறதுக்கு மிஷினை பயன்படுத்தினா காற்று மாசுபாடு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம மிஷினோட சத்தத்தினால எங்க கம்பெனியில வேலை செய்யற ஊழியர்களுக்கு அது ஒரு தொந்தரவா இருக்கும். அதனால தான் ஆடுகளை வாடகைக்கு வாங்கி புல்ல மேய விடுறோம். ஒரு ஏக்கர் புல்ல சாப்பிட்றதுக்கு 5 நாட்கள் ஆகுது. அது வரைக்கும் ஆடுகள் அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரியும். ஆனா செம்மறி ஆடுகளை வளர்க்குறவருக்கு நல்ல லாபம். ஆடுகளுக்கு புல்லும் ஆச்சு, அதே சமயம் ஒரு நாளைக்கு ஆடுகளுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க. google company ஆடுகளுக்கு சாப்பாடும் கொடுத்து அதே சமயம் ஒரு நாளைக்கு $750, அதாவது இந்தியன் ரூபியில் 65,000 ரூபாய்க்கு மேலையும் கொடுக்குறாங்க. முதல் முறையாக google company 2009ஆம் ஆண்டிலிருந்து தான் செம்மறி ஆடுகளை வாடகைக்கு வாங்கினாங்க. அதுவும் 200 ஆடுகளை மட்டும்தான் வாடகைக்கு வாங்கினாங்க. ஆனா இப்போ 3500 ஆடுகளை வாடகைக்கு வாங்குறாங்க. இது போக போக அதிகமாகணும் google company சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.